வணக்கம். யோசிச்சு பார்த்திருக்கீங்களா, ஒரே ஒருத்தர், அதுவும் ஒரு இளைஞர், ஒரு முழு சமுதாயத்தையுமே எப்படி வழிநடத்த முடியும்னு? இன்னைக்கு நாம பார்க்க போறது பிரணவன் சிவலிங்கம் என்பவரோட கதை. சிங்கப்பூர் தமிழ் இளையர் சமுதாயத்துல ஒரு புது சரித்திரம் படைக்கிற இந்த நவீன தலைவரோட பயணத்தை வாங்க கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். உழைப்பின் விளைவு இனிது, இந்த பழமொழிக்கு உயிர் கொடுத்த மாதிரி இருக்க பிரணவனோட பயணம். ஏன்னா படிப்பையும் சமூக பணியையும் ஒன்னா பேலன்ஸ் பண்றது சாதாரண விஷயம் இல்ல. ஆனா அந்த கடின உழைப்புக்கு கிடைச்ச பலன் எவ்வளவு இனிமையா இருக்குங்கிறது தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். சரி, முதல்ல நம்ம பார்க்க போறது பிரணவன் எப்படி ஒரு வளர்ந்து வர்ற யூத் லீடரா இருக்காருங்கிறது தான். அவர் வெறும் ஒரு யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட் கிடையாது. அவர ஒரு விஷனரி, எல்லாரையும் ஒன்னு சேர்க்கிற ஒரு கனெக்டர், ஒரு உண்மையான சேவை மனப்பான்மை கொண்ட தலைவர்னு சொல்றது தான் கரெக்டா இருக்கும். அவர் எப்படி சமூகத்தை கட்டமைக்கிறாருன்னு பாப்போம். சரி, யார் இந்த பிரணவன் சிவலிங்கம்? வாங்க பார்க்கலாம். அடேங்கப்பா, ஒரே ஆளுக்கு இத்தனை முகங்களா? ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா என்யூஎஸ்ல சிவில் இன்ஜினியரிங் மாதிரி ஒரு கஷ்டமான கோர்ஸ் படிக்கிற ஸ்டூடெண்ட். இன்னொரு பக்கம் சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்றத்தோட பொருளாளர். ரெண்டுமே பெரிய பொறுப்பு. இதெல்லாம் தாண்டி தமிழ் மொழிக்கும் பண்பாட்டுக்கும் ஒரு தீவிர ஆதரவாளராகவும் இருக்கார். ஆனா இந்த மாதிரி ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி ஒரே நாள்ல வந்துடாது இல்லையா? பிரணவனோட பயணமும் அப்படித்தான். அவரோட இந்த சேவை மனப்பான்மைக்கும் தலைமை பண்புக்கும் விதை போட்ட ஆரம்ப கால அனுபவங்கள் என்னென்னு இப்ப பார்க்கலாம். இந்த ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன் தான் இன்னைக்கு அவரை இப்படி வடிவமைச்சிருக்கு. இந்த டைம்லைனை பாருங்களே, அவரோட பயணம் எங்க ஆரம்பிச்சதுன்னு புரியும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே அவரோட சமூக பயணம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஜூனியர் காலேஜ்ல ஸ்டூடெண்ட்ஸ வழி நடத்தின ஒரு தலைவர். அதே சமயம் நேஷனல் சர்வீஸ்ல ஒரு இஎம்டியா, அதாவது அவசர கால மருத்துவரா உயிரை காப்பாத்துற வேலை. பாத்தீங்களா, சேவைங்கிறது அவருக்கு சின்ன வயசுலயே இரண்டு விதமா பழகிருக்கு. சரி, காலேஜ் முடிஞ்சது. அடுத்து யூனிவர்சிட்டி. சிங்கப்பூரோட புகழ்பெற்ற என்யூஎஸ்ல படிக்கிறதே ஒரு பெரிய சேலஞ்ச். அதோட சேர்த்து சமூக பணிகளையும் செய்ய முடியுமா? அதுவும் இவ்ளோ தீவிரமா? பிரணவன் இந்த ரெண்டையும் எப்படி இவ்ளோ திறமையா பேலன்ஸ் செஞ்சாருன்னு பார்க்கலாம். இங்கதான் அவரோட சூப்பர் பவரே தெரியுது. இத பாருங்க, ரெண்டு தனித்தனி உலக மாதிரி. ஒரு பக்கம் ரொம்பவே கஷ்டமான சிவில் இன்ஜினியரிங் படிப்பு, இன்னொரு பக்கம் தமிழ் மொழி சங்கம், காலேஜ்ல ஹவுஸ் ஹெட், அது மட்டும் இல்ல சிங்கப்பூர் சிலோன் தமிழ் சங்கத்தோட யூத் விங்கே புதுப்பிச்சிருக்கார். எப்படிங்க இதெல்லாம் முடியுது? இததான் அவரோட அசாத்தியமான அர்ப்பணிப்பை காட்டுது. ஓகே, இப்ப நாம பிரணவனோட பயணத்துல ஒரு ரொம்ப முக்கியமான கட்டத்துக்கு வரோம். சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்றம், அதாவது எஸ்டிஒய்சில அவர் செஞ்ச தாக்கம் ரொம்பவே பெரியது. அங்க ஒரு சாதாரண மெம்பரா உள்ள வந்து அவர் எப்படி அந்த சமூகத்தோட ஒரு தூணா மாறினார்னு இப்ப விரிவாக பார்க்கலாம். இந்த வளர்ச்சி பாதைய பாருங்களேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு மெம்பர், ஜஸ்ட் ஒரு மெம்பர், நாலு வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு கமிட்டிக்கு சேர்மன். அடுத்த ஒரே வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பொருளாளர். வெறும் அஞ்சே வருஷத்துல இந்த வளர்ச்சி சும்மா இல்ல. இது அவரோட உழைப்புக்கும் அந்த அமைப்பு அவர் மேல வச்சிருக்கிற நம்பிக்கைக்கும் ஒரு சிறந்த சான்று.
அவர் வெறும் பதவிக்காக இருக்கிற ஆள் கிடையாது, ஒரு செயல் வீரர்னு சொன்னல, அதுக்கு இதுதான் சாட்சி. எழுச்சி மிகு இளையர், எவ்ளோ அருமையான தலைப்பு. இந்த மாதிரி முக்கியமான ப்ராஜெக்ட்ஸ முன்னாடி நின்னு நடத்திருக்கார். இதுல டாப் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மாநாட்டுக்கு இப்போவே தலைவரா நியமிச்சிட்டாங்க. யோசிச்சு பாருங்க, அந்த அமைப்பு அவர் மேல எவ்ளோ நம்பிக்கை வச்சிருக்குன்னு. ஒருத்தரோட கதை எப்படி ஒரு சமுதாயத்தோட சொத்தா மாறுது? பிரணவனோட இந்த இன்ஸ்பைரிங் ஸ்டோரிய எஸ்டிவைசி முன்னெடுத்திருக்கிற ஒரு பெரிய விஷனோட கனெக்ட் பண்ணி பார்க்க போறோம். இது வெறும் ஒரு பர்சனல் ஸ்டோரி இல்ல, இது ஒரு பப்ளிக் டாக்குமெண்டா மாறப்போற தருணம். இந்த ஐடியா ரொம்பவே சூப்பரா இருக்கு. இத பாருங்க, சிங்கப்பூர் தமிழ் இளையரின் எண்ம ஆவண காப்பகம், அதாவது ஒரு டிஜிட்டல் ஆர்கைவ். எதுக்கு? பிரணவன் மாதிரி சாதிக்கிற இளைஞர்களோட கதைகள் எல்லாம் காலத்துல காணாம போயிடக்கூடாது இல்லையா? அதை பத்திரப்படுத்தி டெக்னாலஜி மூலமா அடுத்த ஜெனரேஷனுக்கு, ஏன் இந்த உலகத்துக்கே கொண்டு போற ஒரு சக்தி வாய்ந்த முயற்சி இது. இங்கதான் எல்லாமே ஒன்னு சேருது. இந்த பெரிய வரலாற்று பதிவுல முதல் சில கதைகள்ல ஒன்னா பிரணவனோட கதை இருக்கு. இது வெறும் ஒரு ரெக்கார்டு மட்டும் இல்ல, இது ஒரு ஆரம்பம். அவரோட பயணம் இனிமே வரப்போற பழைய இளைஞர்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா, ஒரு வரலாற்று ஆவணமா எப்பவும் நிலைச்சு நிக்கும். பாத்தீங்களா, ஒரு தனிநபரோட பயணம் எப்படி ஒரு சமூகத்தையே உத்வேகப்படுத்த முடியும்னு. பிரணவன் அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். இப்போ கேள்வி நமக்கு தான், நம்ம சமூகத்துக்கு நாம என்ன செய்ய போறோம்? நீங்க என்ன கதையை எழுத போறீங்க?